உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே.
வணக்கம். முத்துக்குமார் சார் அவங்களுக்கும் சித்ரா மேடம் அவங்களுக்கும் வணக்கம். மேடம், எங்களுக்கு நீங்க வந்து இந்த தந்தையர் தினத்துல வந்து மாற்றுத்திறனாளி குரூப்ல இருக்கிற எங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கீங்க.
உனக்கென ஓர் சரித்திரமே எழுதும் காலம் உண்டு.
நோட்டு புக்கு வாங்கி கொடுத்து இந்த உதவிகள் வந்து பண்ணியிருக்கீங்க.
உன்னால் முடியும், அட உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி,
இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஒரு குழந்தைகள் தான் இருக்காங்க. சில பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு சாப்பாடு இதுல வாங்கி கொடுப்பாங்க. முடிஞ்சா ஒரு பரிதாபப்பட்டு இந்த பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு பத்தோ கையில கொடுத்து அதோட வந்து நிப்பாட்டிக்கிறாங்க.
அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.
நீங்க அதையெல்லாம் தாண்டி குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சு எங்களுக்கு இந்த நோட்டு புக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுமே வந்து ஒரு குழந்தைகளோ இல்லை அவங்க பெற்றோரோட ஒரு குறைபாடுகளோட இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க செஞ்சிருக்க உதவி வந்து மனமாற எங்களுக்கு மனமாற செஞ்சிருக்கீங்க. இந்த உதவி வந்து முத்துக்குமார் சார் உங்களையும் சித்ரா மேடம் உங்களையும் நாங்கள் மறக்காத அளவுக்கு இந்த தந்தையர் தினத்துல எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாற்றுத்திறன் தவறு மாற்றுத்திறனாளி குரூப்ல உமாக்கா மூலியமா வந்து எங்களுக்கு இந்த உதவி கிடைக்கப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு முயற்சி எடுத்து எங்களுக்கு இது கொண்டு வந்த மோகன் சார் அவங்களுக்கும் நன்றி. நீங்கள் செஞ்சது எங்களுக்கு ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருக்கு. எங்களை போல ஏழைகளுக்கு இந்த உதவிகள் வந்து கிடைக்கப்பட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. மேடம் சார், நீங்க வந்து என்னைக்கு நீரோடு வாழணும். நன்றி, வணக்கம்.
பெற்றோர் தின வாழ்த்துக்கள். Thank you சொல்லுங்கப்பா. Thank you சொல்லுங்கப்பா. Thank you, thank you sir, thank you madam சொல்லுங்கப்பா.
Thank you sir, thank you madam.
வணக்கம். முத்துக்குமார் அங்கிளுக்கும் சித்ரா அக்கா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எனக்கு நோட்டு புக் புக்கு எல்லாமே வாங்கி கொடுத்ததுக்கு, உடனே வாங்கி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இது ஃபுல்லாக எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப வாங்கி கொடுக்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் நல்லா இருக்கணும். நான் இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you.
ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பள்ளி.
கூடண்டா. படிச்சு முடிச்சு வீடு திரும்ப நாலரை ஆகுண்டா. ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடண்டா. வாய்க்கா வரப்பு ஏறி கடதா எங்க நெடுஞ்சால கேவர கொல்ல கரிச்சா குருவி எழுப்புங்க என தேட. பல பேருக்கு இந்த வாழ்க்கை பரிசே கிடையாது. பாக்கிய செஞ்சது நாங்க தாண்டா, இது போல் சுகமேது. படிச்சு முடிச்சு வீடு திரும்ப நாலரை ஆகுண்டா. ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடண்டா. ஜிகி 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 ஜிக்கு சிக்கா, ஜிகி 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 ஜிக்கு சா, ஜிகி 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 ஜிக்கு சிக்கா சா சா சா, ஜிகி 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 ஜிக்கு சிக்கா, ஜிகி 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 ஜிக்கு சா, ஜிகி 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 ஜிக்கு சிக்கா சா சா சா. பம்பரம் போல சுத்துற வயசு பயமே கிடையாது. முள்ளில கல்லில நடந்தா கூட வலியே தெரியாது. பம்பரம் போல சுத்துற வயசு பயமே கிடையாது.